நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
நூறு வசதி குறைந்த வர்த்தகர்களுக்கு உதவ மூன்று புள்ளி எட்டு மூன்று மில்லியன் ரிங்கிட் நிதியை பேங்க் ராக்யாட் ஒதுக்கியுள்ளது. பஹாங் அரசாங்கத்தை கவிழ்க்க தேசிய கூட்டணியுடன் கூட்டம் நடத்தினேனா? நஜீப் ரசாக்கின் மகன் மறுப்பு. சிலாங்கூர், கோலாலம்பூர் மாநிலங்களில் இன்று அட்டவணையிடப்படாத நீர் விநியோக தடை. ஆல்பர்ட்டின் லியோ ஜியா ஹுய் கடத்தல் விவகாரம் தொடர்பில் ஐவர் கைது. ஜுல்ஃபர்ஹானை கொலை செய்த ஆறு முன்னாள் யூபிஎன்எம் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு தூக்கு தண்டனை.
நாட்டில் இருநூறு வசதி குறைந்த வர்த்தகர்களுக்கு உதவ மூன்று புள்ளி எட்டு மூன்று மில்லியன் ரிங்கிட் நிதி பேங்க் ராக்யாட் ஒதுக்கியுள்ளது என்று தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவு துணை அமைச்சர் டத்தோ ரமணன் ராமகிருஷ்ணன் கூறினார்.
ராக்யாட்பிரனர் ஐந்து புள்ளி சுழியம், பேங்க் ராக்யாட் யூனிபிரனர் நான்கு புள்ளி சுழியம் ஆகிய திட்டங்களை பேங்க் ராக்யாட்டின் கீழ் அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த இரு திட்டங்களின் வாயிலாக வசதி குறைந்த வர்த்தகர்கள், மாணவர்களுக்கு உதவிகள் வழங்கப்பட்டன. கடந்த மூன்று ஆண்டுகளில் ஆயிரத்து எட்நூற்று முப்பத்து மூன்று பேர் இந்த திட்டங்களால் பயன்பெற்றுள்ளனர். அவர்களுக்காக ஆறு புள்ளி ஆறு மூன்று மில்லியன் ரிங்கிட் செலவிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டின் உலக வங்கி குழுவின் ட்ராக்கிங் ப்ராக்ரஸ் சமூக நிதியின் தாக்க கண்காணிப்பு அறிக்கையில் இந்த இரு திட்டங்களும் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரம் இதுவென்று அவர் கூறினார். பொருளாதார தேவைகளை பூர்த்தி செய்வதிலும் சமூக நல்வாழ்வை வலுப்படுத்துவதிலும் இந்த திட்டம் முக்கிய பங்கை வகிக்கிறது. வறுமையில்லா இலக்கை அடைவதில் நிலையான வளர்ச்சி இலக்குகளுடன் இந்த திட்டம் ஒத்துப்போகிறது. மேலும் வறுமையிலிருந்து விடுபடுவதற்கான விளிம்பு நிலை குழுக்களின் திறனை மேம்படுத்தவும் இது உதவுகிறது. இந்த இரு திட்டங்களை செயல்படுத்தி வெற்றி கண்ட பேங்க் ராக்யாட்டை தாம் பாராட்டுவதாகவும் அவர் கூறினார்.
பஹாங் மாநில அரசாங்கத்தை கவிழ்க்க தேசிய கூட்டணி தரப்புடன் தாம் கூட்டம் நடத்தியதாக வெளிவந்திருக்கும் செய்தியை முன்னாள் பிரதமர் நஜீப் ரசாக்கின் மகன் நிசார் நஜீப் மறுத்துள்ளார்.
கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் அம்னோவிற்கு தீவிர விசுவாசமாக இருக்கும் எங்கள் குடும்பத்தினர் மாநில அரசாங்கத்தை கவிழ்க்க எந்த ஒரு சதித்திட்டங்களிலும் ஈடுபடவில்லை என்று பிராமு சட்டமன்ற உறுப்பினருமான நிசார் நஜீப் தெளிவுபடுத்தினார்.
எந்த ஒரு சவால்மிக்க காலகட்டமாக இருந்தாலும் தான் என்றுமே கட்சிக்கு விசுவாசமாக இருக்க வேண்டும் என்று தமது தந்தை தமக்கு எப்போதும் நினைவூட்டுவார் என்றும் அவர் கூறினார். முன்னதாக நடப்பு பஹாங் மாநில அரசாங்கம் கவிழ்க்கப்பட்டு புதிய அரசாங்கம் அமைக்கப்படும் என்று சமூக ஊடகங்களில் தகவல்கள் வெளியான நிலையில் அவர் இந்த விளக்கத்தை தெரிவித்தார். சில பொறுப்பற்ற தரப்பினர்கள் இம்மாதிரியான மலிவான அரசியல் நடவடிக்கைகளில் மேற்கொள்ள வேண்டாம் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
சுங்காய் குண்டாங், சுங்காய் சம்பா ஆறுகளில் ஏற்பட்ட துர்நாற்றம் காரணமாக நான்கு நீர் சுத்திகரிப்பு ஆலைகளின் பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நீர் விநியோக தடை ஏற்பட்டதாக ஆயர் சிலாங்கூர் நிறுவனம் தெரிவித்தது.
ரந்தாவ் பஞ்சாங் நீர் சுத்திகரிப்பு ஆலை இரண்டாம் மூன்றாம் கட்ட சுங்கை சிலாங்கூர் ஆகியவை இந்த நீர் விநியோக தடைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது என்று ஆயர் சிலாங்கூர் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் Petaling, Klang, Shah Alam, Gombak, Kuala Lumpur, Ulu Selangor, Kuala Selangor ஆகிய பகுதிகளில் அட்டவணையிடப்படாத நீர் விநியோக தடை ஏற்பட்டுள்ளது. நீர் விநியோக தடை சரி செய்யப்பட்டு வருவதாகவும் அண்மைய செய்திக்காக பொதுமக்கள் ஆயர் சிலாங்கூரின் சமூக ஊடகங்களை வலம் வரலாம் என்றும் அந்நிறுவனம் கேட்டுக்கொண்டது.
கடந்த சனிக்கிழமை ஜொகூர் பாருவில் உள்ள இஸ்கண்டார் புத்திரையில் காணாமல் போனதாக கூறப்பட்ட ஆறு வயது சிறுமி அல்பர்டைன் லியோ ஜியாஹுய் இன்று அதிகாலை நான்கு மணி அளவில் சிலாங்கூர் பாத்தாங்காலியில் மீட்கப்பட்டது தொடர்பில் ஐவரை காவல்துறை கைது செய்துள்ளது.
ஆல்பர்டைன் லியோ ஜியா ஹுய் பத்தாங்கலியில் உள்ள ஒரு தங்கும் விடுதியில் முப்பத்தோரு வயதுடைய சந்தேக நபருடன் மீட்கப்பட்டதை ஜோஹர் மாநில காவல்துறை தலைவர் எம் குமார் உறுதிப்படுத்தினார். குழந்தை கடத்தப்பட்டதன் நோக்கம் சிண்டிகேட்டுக்கு தொடர்புடையதா என்பது குறித்து அவரது தரப்பு இன்னும் விசாரணை செய்து வருவதாக அவர் கூறினார். கடத்தல் விவகாரம் தொடர்பில் மூன்று ஆண்கள் உட்பட இரு பெண்கள் கைது செய்யப்பட்டனர். குற்றவியல் சட்டத்தின் பிரிவு முன்னூற்று அறுபத்தைந்து மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் சட்டம் இரண்டாயிரத்து பதினேழின் பிரிவு பதினான்கு ஏயின் கீழ் இந்த விசாரணை நடத்தப்படுகிறது. குழந்தைக்கு ஏதேனும் காயங்கள் உள்ளதா என்பதை கண்டறிய பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டதாகவும் அவர் கூறினார். குழந்தைகள் மீதான பாலியல் குற்றங்கள் சட்டம் இரண்டாயிரத்து பதினேழின் கீழ் அங்கீகரிக்கப்படாத மற்றும் அனுமதிக்கப்பட்ட தொடுதல் இருந்தால் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் கூறினார்.
கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு முன் கடற்படை கேடட் ஜுல்ஃபார் ஹான் ஒஸ்மானை கொலை செய்த ஆறு முன்னாள் யூபிஎன்எம் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு தூக்கு தண்டனை தீர்ப்பினை புத்ராஜெயா மேல்முறையீட்டு நீதிமன்றம் வழங்கியது.
மிக கொடூரமான முறையில் ஜுல்ஃபர்ஹான் கொலை செய்யப்பட்டுள்ளார். ஆக தூக்கு தண்டனை வழங்கப்படுவதுதான் சரி என்று நீதிபதி ஹடாரியா சைட் இஸ்மாயில் தமது தீர்ப்பில் கூறினார். இந்த வழக்கு விசாரணையில் நீதிபதிகள் ஜைனி மஸ்லான், அஸ்மி அரிஃபின் ஆகியோரும் கலந்து கொண்டனர். கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு யூபிஎன்எம் பல்கலைக்கழக மாணவர் தங்கும் விடுதியில் ஜுல்ஃபர்ஹான் ஆறு மாணவர்களால் கொலை செய்யப்பட்டார். அவர்களுக்கு எதிராக கொலை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது. இருப்பினும் உள்நோக்கம் இல்லாமல் கொலை செய்ததாக சம்பந்தப்பட்ட அறுவருக்கு பதினெட்டு ஆண்டுகள் சிறை தண்டனையை கோலாலம்பூர் நீதிமன்றம் வழங்கியிருந்தது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்பிக்கை ஊடகத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.